குமுதவனம் அப்படிங்கிற காட்டுல குணா அப்படின்னு குருவி இருந்துச்சு. அந்த குருவிக்கு ஒரு பொண்ணு குருவி இருந்துச்சு. அம்மா அம்மா, இன்னைக்கு நான் ஸ்கூலு விட்டு வரும்போது எனக்கு பஜ்ஜி சுட்டு வைக்கிறீங்களா? சரிம்மா, நீ ஸ்கூலுக்கு போய் நல்லபடியா படிச்சுட்டு வா, நான் உனக்கு பஜ்ஜி சுட்டு வைக்கிறேன். சரிம்மா. அப்படி சொல்லி குருவி ரொம்ப சந்தோஷமா ஸ்கூலுக்கு கிளம்பி போச்சு. அதுக்கப்புறம் குணா குருவி ஒரு தள்ளு வண்டியை எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற சந்தைக்கு வண்டிய தள்ளிக்கிட்டு போச்சு. அந்த மார்க்கெட்ல கிளி ரொம்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிளி குணா குருவிய பார்த்து, ஏ குருவி, இங்க இருக்கேன், இங்க பாரு, இங்க இருக்கேன், இந்த பக்கம் வா. இப்படி கிளி ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு. அப்போ குணா குருவி அந்த குருவி கூப்பிட்ட இடத்துக்கு வண்டிய தள்ளிக்கிட்டு போச்சு. என்ன குணா குருவி, இன்னைக்கு இவ்ளோ லேட்டா வந்திருக்கேன்? இவ்ளோ லேட்டா வந்தா உனக்கு நல்ல வேலை கிடைக்குமா சொல்லு? இன்னைக்கு என் பொண்ணை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்பவுமே இதே காரணத்தை சொல்லி சொல்லி உனக்கு போர் அடிக்கலையா? லேட் ஆனதுக்கு காரணம் அதுதான் அப்படிங்கும்போது அதுதானே சொல்ல முடியும். அதை விட்டு உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு வேற காரணத்தை சொல்ல முடியுமா? அட ஆமா இல்ல, இது ரொம்ப நல்லா இருக்கு, நாளையில இருந்து இப்படியே சொல்லு. இப்போ நான் உனக்கு கதையை சொல்லிக்கிட்டு இருந்தா வியாபாரம் செஞ்ச மாதிரி தான். முதல்ல என்னோட வண்டியில வாழைப்பழம் ஏப்பல போடு. அப்படி சொன்ன உடனே கிளி குணா குருவி சொன்ன பழத்தை வண்டியில போட்டுச்சு. அதுக்கப்புறம் குணா குருவி அந்த பழத்துக்கு தேவையான காசுங்களை கிளிக்கு கொடுத்துச்சு. இந்த கிளி, உன் பழத்துக்கு தேவையான காசு, முதல்லயே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் போய் பழங்களை விக்க போனோம், வா வாங்கிக்கோ. இப்படி குணா குருவி ரொம்பவே அவசரப்படுத்திச்சு. அப்போ கிளி அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு, என்ன குணா உடனே காசை குடுக்கற? நீ எப்பவுமே என்கிட்ட கடன் வைக்க மாட்டேங்கிற, ஆனா எவ்வளோ பறவைங்க என்கிட்ட கடன் வாங்கிட்டு போறாங்கன்னு தெரியுமா? எனக்கு எப்பவுமே மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது பிடிக்காது கிளி. அது மட்டும் இல்ல, நான் இப்போ உங்ககிட்ட கடன் வாங்கினேன்னா நீ இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குவ, அது உனக்கு கஷ்டம் தானே? அதுக்குதான் நான் யாருக்கும் கடன் வைக்கிறது இல்ல. சரி, நான் நாளைக்கு வரேன். அப்படி சொல்லி அந்த தள்ளு வண்டியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிச்சு குணா குருவி. இப்படி குணா குருவி எப்பவுமே மார்க்கெட்டுக்கு போய் பழத்தை வாங்கிக்கிட்டு அந்த பழத்தை வண்டியில வச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது எப்பவும் போல ஒரு நாள் கிளிக்கிட்ட பழத்தை வாங்கி அதை எடுத்துட்டு போய் ரோட்ல ஒரு பக்கம் நின்னுகிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மழை விடாம பேஞ்சுகிட்டே இருந்துச்சு. ஐயோ, என்ன இந்த மழை விடாம பேஞ்சுகிட்டே இருக்கு, குழந்தை வேற வீட்ல ஒண்டியா இருக்கா, நான் போக லேட்டாச்சுன்னா பயந்துருவா.
இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நதி கரையில வெள்ளமே வந்துருச்சு. பாவம், அந்த மழையில குணா குருவியோட வண்டி அடிச்சுக்கிட்டு போச்சு. குணா குருவி அந்த வண்டிக்காக எவ்வளவுதான் பார்த்தாலும் அந்த வண்டிய புடிக்கவே முடியல. இப்படி குணா குருவிக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் கூட போயிடுச்சு. இப்படி வீட்டுக்கு கிளம்பி வந்துச்சு. அப்போ குட்டி குருவி பயந்துகிட்டே, அம்மா என்னம்மா இந்த மழை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்குமா பயப்படுற, நான் இருக்கேன்ல. இப்படி குழந்தை குருவிக்கு தைரியம் சொல்லிச்சு அம்மா குருவி. மறுநாள் தள்ளு வண்டி இல்லாம என்ன வியாபாரம் செய்யறதுன்னு, குழந்தைக்கு எப்படி சாப்பாடு போடுறதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அம்மா எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுமா, சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லையா? இப்படி ரொம்ப பாவமா கேட்டுச்சு குழந்தை குருவி. அப்போ குணா குருவி, இதோ இப்பவே உனக்கு சாப்பிட வாங்கிட்டு வரேன். அப்போ குணா குருவி பேஞ்சுக்கிட்டு இருக்கிற மழையில தன்னை பத்தி கூட கவலைப்படாம குழந்தைக்காக மார்க்கெட்டுக்கு வந்துச்சு. என்ன குணா இங்க வந்திருக்க? கிளி, என் குழந்தை ரொம்ப பசியில இருக்கா, அவளுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது பழம் கொடுக்கறியா? இப்ப என்கிட்ட காசு இல்ல. அப்படி குணா குருவி கேட்ட உடனே கிளிக்கு ரொம்பவே கஷ்டமாயி, இதோ குணா இந்த பழத்தை எடுத்துக்கோ, இன்னும் ஏதாவது தேவையானா கேளு அப்படின்னு கொடுத்துச்சு. குணா குருவி அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் மழை அதிகமா பேஞ்சு குணா குருவி தண்ணில விழுந்துருச்சு. தன்னோட குழந்தைக்காக எடுத்துட்டு வந்த பழம் கூட அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. குணா குருவி அதோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக எதேதோ கஷ்டப்பட்டு உயிரை காப்பாத்திக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. ஆனா குழந்தையோட பசிய தீக்க முடியல. அப்போ கோவமா வீட்டை விட்டு வெளியே வந்து பேஞ்சுக்கிட்டு இருக்கிற மழைய பார்த்து, என்னையா எதுக்காக இப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்க? யார உயிரை எடுக்கிறதுக்காக இப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்க? உன்னால என்னோட வாழ்க்கையே போயிடுச்சு. என் குழந்தைக்காக கொண்டு வந்த பழம் போயிடுச்சு. இனிமே நான் எப்படி வாழ்றது? என் குழந்தைய எப்படி வளர்க்கறது? யாருக்குமே எந்த அநியாயம் செய்யாத எனக்கு எதுக்காக இந்த கஷ்டம்? இப்படி குணா குருவி ஆகாயத்தை பார்த்து கேட்கும்போது ஆகாயத்திலிருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. இங்க பாரு குணா குருவி, மழைய வர வைக்கிறது என்னோட கடமை. நீங்க தேவையில்லாம ஏதோதோ இடத்துல வீட கட்டி இருக்கிறதுனால மழை வந்து உங்க வீடெல்லாம் நாசமாகுது. அதை விட்டு இந்த மழையால இல்ல, ஆனா என்னால உன்ன மாதிரி நல்ல குருவிக்கு கஷ்டம் வரக்கூடாது. இப்படி அந்த சக்தி குணா குருவி முன்னாடி ஒரு மரத்தை உருவாக்கிச்சு. இங்க பாரு குணா, இந்த மந்திர மரத்திலிருந்து ஒரு பழத்தை பிரிச்சு என்ன வேண்டிக்கோ, அப்ப அந்த பழம் ஒரு கொடையா மாறும். இந்த மழைக்காலம் முழுவதும் அந்த கொடைய வித்து உன் வாழ்க்கைய நடத்திக்கோ அப்படி சொல்லிச்சு அந்த அதிசய குரல். அப்போ குணா குருவி அது முன்னால உருவான அந்த அதிசய மரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு.
அப்ப குணா குருவி அந்த அதிசய மரத்துல இருந்து பழத்தை பறிச்சு அந்த வருண தேவனை பூஜை பண்ண உடனே அந்த பழம் கொடையா மாறி போச்சு. உடனே அதை கொண்டு போய் விக்க ஆரம்பிச்சிச்சு. கையில கொஞ்சம் காசு ஆனதுக்கு அப்புறம் குணா குருவி கிளிகிட்ட வந்து, இந்தா குருவி, உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு போன பழத்தோட காசு. என்ன குணா, நான் வியாபாரத்துக்காக பழம் கொடுக்கல. குருவி, உனக்கு கூட அந்த பழம் ஃப்ரீயா கிடைக்கலல்ல, வாங்கிக்கோ. இப்படி காசு கொடுத்து பறந்து போச்சு. இவ்ளோ நாள் இந்த குருவி கிட்ட சாப்பிட கூட காசு இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது திடீர்னு எப்படி இந்த குருவி கிட்ட காசு வந்துச்சு? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தை அங்க இருந்த ஒரு திருட்டு கழுகு காதுல விழுந்துச்சு. என்னது, நேத்து வரைக்கும் கையில காசு இருக்குல, இன்னைக்கு காசோட வந்துச்சா? அப்போ ஏதாவது பெருசா புதையல் கடிச்சிருக்கும். இப்படி யோசிச்சு அந்த கழுகு குணா குருவியோட பின்னாடி போச்சு. குணா குருவி பழத்தை பறிச்சு அத மந்திர கொடையா மாத்திச்சு. அத பார்த்த கழுகு ஆச்சரியப்பட்டு, ஓ, இதுதான் விஷயமா? மறுநாள் அந்த கழுகு குணா குருவி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மந்திர மரத்துல இருக்கிற பழத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு. ஆஹா, இப்ப இந்த பழத்தை கொடையா மாத்தி அதை நான் விக்க போறேன் அப்படின்னு யோசிச்சுச்சு. ஆனா அந்த பழம் கொடையா மாறவே இல்ல. என்னது இது, அந்த குருவி பழத்தை பறிச்ச உடனே அந்த பழம் கொடையா மாறி போச்சு. நான் என்ன பண்ணாலும் கொடையா மாறல. ஓ, மரம் வெளிய போதா? இன்னொரு பக்கம் குணா குருவி மரத்துல வந்து பாக்கும்போது அந்த மரத்துல ஒரு பழம் கூட இல்ல. அட, இது என்ன, இன்னைக்கு மரத்துல ஒரு பழம் கூட காய்க்கல அப்படின்னு யோசிச்சுச்சு. மறுநாள் கூட அந்த கழுகு பழத்தையெல்லாம் பறிச்சுக்கிட்டு வந்துச்சு. ஆனா அந்த பழம் கொடையா மாறவே இல்ல. அப்போ கோவமா அந்த பழத்தையெல்லாம் குருவிகிட்ட கொண்டு வந்துச்சு. ஏ குருவி, என்ன இந்த பழம் கொடையா மாற மாட்டேங்குது? நீ என்ன ஏமாத்துறியா? இல்ல கழுகு, இந்த பழம் கொடையா மாறணும்னா நீ யாருக்குமே எந்த கெடுதலும் செஞ்சிருக்க கூடாது, சுத்தமானவனா இருக்கணும். அப்படி சொல்லி மனசுக்குள்ள வேண்டின உடனே அந்த பழங்க கொடையா மாறி போச்சு. அத பார்த்த கழுகு அதிசயப்பட்டுச்சு. அப்ப குருவி, பாத்தியா கழுகு, நீ எல்லாருக்கும் ஏதோ ஒரு கெடுதலை பண்ணிருக்க, அதனாலதான் கொடை மாறவே இல்ல. வேணும்னா இந்த கொடைய கொண்டு போய் வித்து அதுல வர காசுல ஏதாவது வியாபாரம் செய். என்ன மன்னிச்சிடு குருவி, திருடனான எனக்கு பொழைக்கிறதுக்கு ஒரு வழிய காட்டியிருக்க. இதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். இனிமே நான் உங்ககிட்டயே கூலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்லிச்சு கழுகு. அந்த கழுகு எல்லா திருட்டுத்தனத்தையும் விட்டு குருவிகிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. குணா குருவி அந்த மந்திர மரத்தால நல்ல விதமா வியாபாரம் செஞ்சு அந்த ஊருக்கு ரொம்ப நல்ல வேலைங்களை செஞ்சு நல்லபடியா வாழ்க்கைய நடத்திச்சு.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா குருவி ரெண்டு பேரும் சந்தோஷமா நண்பர்களா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. காக்காவுக்கு சோம்பேறியா இருக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் டைமுக்கு சரியா எந்திரிச்சு சாப்பிட்டு அமைதியா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. குருவிக்கு கஷ்டப்படுறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். வெயில் மழை காத்துன்னு பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்யும். காசு சம்பாதிச்சு தனக்கும் காக்காவுக்கும் தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் குருவி, ஏண்டி காக்கா, எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பியா? வா, இன்னைக்கு ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரலாம். ஐயோ, காட்டுக்குள்ள சுத்துறதுக்கு கூப்பிடுறியா? ஐயோ, என்னால முடியாதுப்பா. காட்டு முழுக்க பறந்துகிட்டே போகணும், என்னால ஆகாது, ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன். நீ வேணும்னா போயிட்டு வா. இப்படி எப்ப கேட்டாலும் ஒரே பதில் சொன்னா எப்படி? எனக்கு கஷ்டம் வந்தாலும் உங்ககிட்ட தான் சொல்லணும், எனக்கு சந்தோஷம் வந்தாலும் உங்ககிட்ட தான் சொல்லணும். எனக்குன்னு யார் இருக்கா? எனக்கு உன் கூட சேர்ந்து வெளியே சுத்தணும்னு ஆசையா இருக்கு. எதுவுமே பேசாத, நான் கூப்பிடுறேன்ல, வா. நீ எவ்வளவுதான் சென்டிமெண்டா என்கிட்ட டைலாக் சொன்னா கூட நான் உன் கூட சேர்ந்து வரமாட்டேன். நீ ஒண்டியா போய் காட்டு முழுக்க சுத்திட்டு வா. என்னடி என்ன பார்த்து அப்படி சொல்ற? உனக்காக நான் எவ்வளோ செஞ்சிருக்கேன், எவ்வளோலாம் கஷ்டப்படுறேன். ஆனா எனக்காக நீ என்ன செஞ்சிருக்க? வா, வெளியே போய் கதை பேசிக்கிட்டு வரலாம். இங்க பாருடி, உன் கூட பேசுனா எனக்கு வாய் வலிக்கும். உன் கூட சேர்ந்து பறந்தா என்னோட சிறகுங்க கூட வலிக்கும். உன் கூட சேர்ந்து வர்றதுனால, உன் கூட சேர்ந்து சுத்துறதுனால எனக்கு வலிதான் மிச்சம். அதை தவிர ஒண்ணுமே கிடைக்காது. அதனால நான் உன் கூட எங்கேயும் வரமாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன். நீ இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா எங்கேயாவது காடு முழுக்க சுத்திட்டு வா. எனக்கு என்ன, நான் என் பாட்டுல தூங்கணும், அவ்வளோதான். நீ போயிட்டு வா. அப்படி சொல்லி சோம்பேறி காக்கா படுத்து நல்லா தூங்கிச்சு. குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு வெளியே வந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க புறா வந்துச்சு. ஹலோ குருவி, எப்படி இருக்க? ஹாய் பறவை, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஆ, I am good. Okay, என்ன இன்னைக்கு எந்த வேலையும் செய்யாம வெளியே நின்னு பாத்துக்கிட்டு இருக்க? என்னவோ இன்னைக்கு வேலை செஞ்சு செஞ்சு போர் அடிக்குது பறவை. அதனாலதான் இன்னைக்கு ஒரு சேஞ்சா வெளியே போயிட்டு வரலான்னு யோசிக்கிறேன். கூட துணைக்கு தோழிய கூட்டிட்டு போலான்னா அந்த காக்கா சோம்பேறியா இருந்துகிட்டு பேசுனா வாய் வலிக்கும், பறந்தா சிறகு வலிக்கும்னு படுத்து தூங்குது. அதனாலதான் இப்படி வெளியே நின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் இருக்கேன் குருவி உனக்காக, வா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் சுத்திட்டு வரலாம். சாரி பறவை, என்னோட தோழிய விட்டு வேற யாரு கூடயும் எங்கேயும் போக மாட்டேன். ஐயோ குருவி, காக்கா சோம்பேறித்தனத்தினால வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு எங்கேயுமே வரமாட்டேங்குது. நான் கூட உனக்கு ஃப்ரெண்டு தானே?
ஆமா பறவை, நீ கூட ஃப்ரெண்டு தான். ஆனா காக்கா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லையா? நீ அந்த சோம்பேறி காக்கா தான் வேணும்னு அடம் பிடிச்சா நான் மட்டும் என்ன பண்றது சொல்லு? சரி குருவி, நீ உன்னோட சோம்பேறி தோழி கூடயே எங்கேயாவது போ. நான் இப்போ வேட்டைக்கு போயிட்டு வரேன். அப்படி சொல்லி பறவை அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. இப்படி செய்யறதுக்கு எதுவுமே இல்லாம குருவி வீட்டுக்குள்ளேயே வந்து உக்காந்துக்குச்சு. சோம்பேறி காக்கா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப எப்படியோ வெளிய போறதில்ல, கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படி சொல்லி அந்த குருவி படுத்து தூங்கிடுச்சு. சரியான அதே நேரத்துல அந்த காட்டுக்குள்ள ஒரு பெரிய கழுகு, அதுக்கப்புறம் ஒரு விஷம் இருக்கிற பாம்பு உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுடா, உங்ககிட்ட முட்டை ஏதாவது இருந்தா எனக்கு குட்ரா. எனக்கு உன்னை பார்க்கும்போது சாமி கதை தான் யோசனை வருது. சாமி கதை பேய் கதை பசிய தீர்க்குமாடா? நான் கேட்டது உங்ககிட்ட இருக்கா இல்லையா, அத மட்டும் சொல்லு. என்கிட்ட இல்லடா, நான் கூட அதை தான் தேடுறேன். இன்னைக்கு கிடைக்கும்னு நம்ப முடியல. நான் கூட அதையே தேடி தேடி வெறுத்து போயிடுச்சுடா. சரி வா, எங்கேயாவது போய் சுத்தி பார்க்கலாம். சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் சுத்திக்கிட்டே இருக்கலாம். அப்பதான் சாப்பாடு எங்கேயாவது கிடைக்கும். பசி ஒரு பக்கம் நம்மள தூங்க விடாது, உக்கார விடாது. அப்போ ஒரு வேலை செய்யலாமா? ரெண்டு பேரும் வெளி எங்காவது போய் சாப்பாடு தேடலான்னு சொல்றியா? ஆ ஆமாண்டா, நான் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் போய் சாப்பாடு தேடுறதுக்கு இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போய் சாப்பாடு தேடலாம். அப்படி போனா யாருக்குமே வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்காது. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் காலி வயிறாதான் தூங்கணும். ரெண்டு பேரும் பசியிலேயே இருக்கணும். ஏன்னா நீ உன் வழியில போய் சாப்பாடு தேடு, நான் என்னோட வழியில போய் சாப்பாடு தேடுறேன். நீ ஒரு பக்கம் போய் சாப்பாடு தேடி நீ சாப்பிட்டு மிச்சத்தை எனக்கு கொண்டு வா. நான் ஒரு பக்கம் போய் சாப்பாடு தேடி சாப்பிட்டு மிச்சமான உனக்கு கொண்டு வரேன். அப்ப ரெண்டு பேரும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல. ஆமா, நீ சொன்னது சரியா இருக்கு. சரி, நான் இப்போ கிளம்புறேன். அப்படி சொல்லி கழுகு அங்கிருந்து பறந்து போச்சு. அந்த விஷப்பாம்பு சாப்பாடுக்காக பாத்துக்கிட்டு இருக்கும்போது சோம்பேறி காக்கா அதுக்கப்புறம் குருவியோட வீட்டை பார்த்துச்சு. டைமை வேஸ்ட் பண்ணாம விஷப்பாம்பு வீட்டுக்குள்ள வந்துச்சு. வீட்ல சோம்பேறி காக்கா ஒரு பெட்டுல, குருவி இன்னொரு பெட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கிறத பாத்துச்சு. குருவிய பார்த்த உடனே பாம்பு வாயில எச்சில் ஊறிச்சு. சந்தோஷப்பட்டுக்கிட்டு, வாரே வா, இந்த நேரத்துல என்னோட லக்கு நல்லா இருக்கு. காக்காவோட உடம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. இன்னைக்கு இந்த நேரம் குருவிய சாப்பிட போறேன்.
அப்படி யோசிச்சு பாம்பு குருவி கிட்ட வந்து நின்னு பாத்துச்சு. அப்போ பாம்போட வாயிலிருந்து எச்சில் குருவி மேல விழுந்துச்சு. குருவி மெதுவா பாம்ப கண்ணு திறந்து பார்த்து பயந்து போயிடுச்சு. வாரே வா குருவி, இத்தனை நாளைக்கு இன்னைக்குதான் கிடைச்சிருக்கே. இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. உன்னோட சத்தம் கேட்டு சோம்பேறி காக்கா எந்திரிச்சாலும் அது சோம்பேறித்தனத்தினால எந்திரிச்சு வராது. இப்படி இந்த விஷப்பாம்பு சொல்லும்போது குருவி செத்து போயிடுவேன்னு யோசிச்சுச்சு. இப்படி அதோட புத்திசாலித்தனத்தினால தன்னை தானே காப்பாத்திக்கிறதுக்காக அது ஓடி வந்து சோம்பேறி காக்கா பக்கத்துல படுத்துக்கிட்டு, காக்கா எந்திரி, என்ன காப்பாத்து, இந்த விஷப்பாம்பு என்ன சாகடிக்க வந்திருக்கு, கண்ணை திறந்து பாருடி, அது என்ன வாயிலேயே கொத்திக்கிட்டு போயிடும், ஒரு வாட்டி கண்ணை திறந்து பாருடி. அப்படி குருவி அழுந்துகிட்டு இருக்கும்போது நல்ல பாம்பு காக்கா கிட்ட வந்துச்சு. சோம்பேறி காக்கா கண்ணை திறந்து பார்த்து பாம்பை பார்த்து மறுபடியும் தூங்கிடுச்சு. டைமை வேஸ்ட் பண்ணாம பாம்பு குருவிய வாயில கடிச்சுக்கிச்சு. இப்படி குருவிய கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது குருவி கஷ்டப்பட்டு, காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா, இந்த ராட்சச பாம்பு என்ன சாப்பிட கொண்டு போய்கிட்டு இருக்கு. இப்படி கத்துற சத்தம் பறவை, குருவி, கொக்கு மூணு பேரு பார்த்தாங்க. உடனே கையில கல்ல கொண்டு வந்து பாம்பு தலை மேல போட்டாங்க. அவ்வளோதான், கல்லால அடிச்சதுனால பாம்பு அடிபட்டு அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. அத பார்த்த குருவி கிட்ட பறவை, கிளி, கொக்கு வந்தாங்க. நன்றிய காட்டி அவங்கள பார்த்து, என்னோட சத்தத்தை கேட்டு என்ன காப்பாத்த வந்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களை நான் சரியா புரிஞ்சுக்கவே இல்ல. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா காக்காவுதுதான்னு நினைச்சிருந்தேன். நீங்க காட்டின அன்பால அந்த சோம்பேறி காக்காவோட நட்பு நட்பே இல்ல. நம்ம எல்லாருமே சந்தோஷமா ஒன்னா இருக்கலாம். அந்த காக்கா நான் கஷ்டப்படுறத பார்த்து கண்ணை திறந்து பார்த்து படுத்து தூங்கிடுச்சு. இன்னையில இருந்து அந்த காக்கா கிட்ட போக மாட்டேன். சரி குருவி, அப்பனா வா என் கூட போலாம். அப்படி சொல்லி புறா குருவிய கூட்டிட்டு போச்சு. இப்படி குருவி புறா கிட்ட இருந்துகிட்டு நல்லபடியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த குருவி கண்ணு திறந்து பார்த்துச்சு. அப்ப அங்க சாப்பாடும் இருக்குல, குருவி கூட அந்த இடத்துல இருக்கவே இல்ல. தன்னோட சோம்பேறித்தனத்தினால சாப்பாடு இல்லாம குருவிய கூட தேட முடியல. குருவி சாப்பாடு கொண்டு வர போயிருக்கு. அது வர வரைக்கும் படுத்துக்கிட்டே இருக்கிறேன். சாப்பாடு கொண்டு வர வரைக்கும் தூங்குறேன்.
அப்படி யோசிச்சு படுத்து தூங்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த விஷப்பாம்பு காக்கா கிட்ட வந்து காக்காவை வாயில வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த காக்கா சத்தம் போட்டா சோம்பேறித்தனம் ஆயிடும்னு சத்தம் கூட போடல. அதே நேரத்துல அங்கே நின்னிருந்த குருவி அத பாத்துச்சு. பறவை, குருவி, மங்கா, இங்க வாங்க, அங்க பாருங்களேன், அந்த பாம்பு காக்காவை கூட்டிட்டு போகுது, நம்ம போய் காப்பாத்தலாம். அப்படி சொன்ன உடனே மூணு பேரும் வந்து குருவி கிட்ட பார்த்தாங்க. அப்ப அந்த பாம்பு அந்த காக்காவை தூக்கிட்டு போயிடுச்சு. குருவி ஆபத்துல இருக்கிற உதவி பண்ணுங்கன்னு அந்த காக்கா கேக்கல, கண்ணு மூடிக்கிட்டு சைலண்டா இருக்கு. ஐயோ பறவை, அந்த காக்காவுக்கு சோம்பேறித்தனம் அதிகம்னு உனக்கு தெரியாதா? ரொம்ப கவலையா இருக்கு, வாங்க நம்ம எல்லாம் போய் காப்பாத்தலாம். அதுக்காக இவ்ளோ சோம்பேறித்தனமா? உயிர் போதுனா கூட இப்படிதான் இருப்பாங்களா? இப்போ நம்ம யோசிக்க வேண்டியது அந்த சோம்பேறி காக்காவை பத்தி இல்ல, இந்த குருவி பத்தி தான். அது சொன்னதுக்காகவாவது நம்ம அந்த காக்காவை காப்பாத்தணும். இப்படி மறுபடியும் கல்ல கொண்டு வந்து பாம்போட தலை மேல போட்டாங்க. பாம்பு பயந்துகிட்டு ஓடி போச்சு. அப்போ பறவைங்க எல்லாருமே வந்து காக்காவை நடு கடல்ல உட்கார வச்சாங்க. இப்படி அந்த காக்கா அதோட சோம்பேறித்தனத்துக்கு குட் பை சொல்லி நல்லபடியா வாழ்ந்துச்சு.